குறைந்த விலையில் தரமான பாலை மக்களுக்கு வழங்கவும் அதே நேரத்தில் விவசாயிகளிடமிருந்து பாலுக்கு நியாயமான கொள்முதலை வழங்குவதற்காக ஏற்படுத்தப்பட்டது ஆவின். அரசியல்வாதிகளுக்கும் ஊழல் அதிகாரிகளுக்கும் அது பணம் கறக்கும் நிறுவனமாக இன்று மாறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன் ஆவின் ஊழலை ஒழித்து பால் விலையை குறைப்போம் என்றெல்லாம் வாக்குறுதி கொடுத்தது திமுக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுக ஆட்சி அமைந்தவுடன் பால் வளத்துறை அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார் ஆவடி சாமு நாசர். தன் துறைக்கு தொடர்பில்லாத இடங்களிலும் சோதனை என்ற பெயரில் நடுரோட்டில் படுத்துக்கொண்டு போட்டோவுக்கு போஸ் கொடுத்தார். பால் பேக் செய்யப்படும் பிளாஸ்டிக் கவர் மெல்லியதாக இருக்கிறது என்று புகார் வந்த பின்னும் சரி செய்யாமல் அசட்டையாக இருந்ததில் பல ஆயிரம் பால் பாக்கெட்டுகள் சேதம் ஆனது. நஷ்டமோ நஷ்டம் விநியோகஸ்தர்களுக்கு. ஆவின் டிலைட் பாலில் புழு கிடந்த அதிர்ச்சியும் அரங்கேறியது. ஆவின் பால் பாக்கெட்டில் இறந்த நிலையில் ஈ கண்டெடுக்கப்பட்டது. நவம்பர் இருபத்தி ரெண்டில் ஆவின் பால் கொள்முதல் விலையை பெயரளவில் மூன்று ரூபாய் உயர்த்திவிட்டு விற்பனை விலையை ஒரேடியாக பனிரெண்டு ரூபாய் வரை ஏற்றி மக்களை வஞ்சித்தது இவர்கள் பீற்றிக்கொள்ளும் திராவிட மாடல் அரசு. திமுக என்றாலே விஞ்ஞான ஊழல், சர்க்காரியா கமிஷனே ஷாக்காகும் ஊழல். ஐநூறு எம்எல் பாலில் எழுபது எம்எல்ஐ குறைத்து யாருக்கும் தெரியாமல் மக்களை ஏமாற்றி பல லட்சம் ரூபாயை கல்லா கட்டியது சாமு நாசரின் ஆவின் நிர்வாகம். ஸ்டிக்கர் அரசு என்று நாம் சும்மாவா அழைக்கிறோம் இவர்களை? எவன் அப்பன் வீட்டு காசில் எவன் விளம்பரம் தேடிக்கொள்வது? இதோ ஆவின் பால் பாக்கெட்டில் ஸ்டாலின் படமும் கலைஞர் படமும் அச்சிடப்பட்டு வெளிவந்தது. ஒருபுறம் ஆவின் முறைகேடுகள் குறித்த சர்ச்சைகள் பூதாகரமாக, இன்னொரு புறம் ஆவடி நாசர் மீது பல முறைகேடுகள் புகார். அவரின் ரவுடியிசம் எல்லாம் சர்ச்சையை கிளப்ப வேறு வழியே இல்லாமல் ஆவடி நாசருக்கு அமைச்சர் பொறுப்பிலிருந்து ஓய்வு கொடுத்தார் முதல்வர் மு க ஸ்டாலின். ஆவினை காக்க வந்த இரட்சகராக நாசமாய்ப்போன ஆவின் நிர்வாகத்தை உயிர் தெழுப்புபவராக அமைச்சர் mano thangaraj பால்வளத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். ஆவினில் வேலை செய்யும் டிரைவர் கூட கலப்பட பால் தயாரித்து விற்பனை என்ற செய்தி வெளிவந்தும் பெரிய நடவடிக்கை எடுக்கவில்லை இந்த அரசு. பால் வளத்துறை அமைச்சராக mano thangaraj பொறுப்பேற்ற ஒரு மாதத்திற்குள் வேலூரில் ஒரே பதிவெண் கொண்ட இரண்டு டெம்போவில் ஆவினில் தில்லாலங்கடி ஊழல் நடந்துள்ளது.
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் பாலில் ஊழல் என்றால் எத்தனை கோடி அடித்திருப்பார்கள்? விஞ்ஞான ஊழல் திமுக என்றால் சும்மாவா? தேர்தல் அறிக்கையில் விலையை குறைப்போம் என்று வாக்குறுதி கொடுத்தவர்கள் தொடர்ந்து விலையை உயர்த்தினார்கள். இருநூறு எம்எல் பால் பாக்கெட் விலையை ஐம்பது பைசா உயர்த்தியதும் முகம்மது பின் துக்ளக் ஆட்சியை நினைவுபடுத்தியது சர்வாதிகார முதல்வரின் ஆட்சி. ஆவின் ஊழியர்களுடன் இணைந்து ஆவின் பால் விற்பனையாளர்கள் போலி ஆவின் அட்டைகள் மூலம் ஊழல் செய்தது வெளிச்சத்திற்கு வந்தது. எண்பதனாயிரம் போலி ஆவின் அட்டைகள் ரத்து செய்யப்பட்டது. ஆவின் நிர்வாக குளறுபடியில் பள்ளி சிறார்களை பணியில் அமர்த்தி அவர்களுக்கு ஊதியம் கொடுக்காமல் சிறார்கள் எல்லாம் ஆவின் வளாகத்தில் போராட்டம் நடத்தி திராவிட மாடல் அரசின் போலி பிம்பத்தை தகர்த்தனர். ஆவின் பச்சை நிற பாக்கெட்டில் நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் கொழுப்பு செறிவூட்டப்பட்ட பால் நிறுத்தப்பட்டு மூன்று புள்ளி ஐந்து கொழுப்பு செறிவூட்டப்பட்ட ஆவின் டிலைட்பால் என்று அறிமுகப்படுத்தப்பட இருப்பதாக ஆவின் அறிவித்தது. இதற்கு காரணமாக பச்சை பாலில் கூடுதலாக கொழுப்புச்சத்து இருப்பதால் அதன் தேவை மக்களுக்கு இல்லை என்று ஒரு அரிய கருத்தை வெளியிட்டார் அமைச்சர் mano thangaraj. இதன் மற்றொரு சிறப்பம்சம் ஆவின் பச்சை பாலின் கொழுப்பை குறைத்தார்களே தவிர விலையை குறைக்கவில்லை. பச்சை பாலை ஏன் நிறுத்தினீர்கள், நல்லாதானே இருந்தது என்று பத்திரிகையாளர்கள் கேட்டதற்கு கொழுப்பு கூடினால் நல்லாதான் இருக்கும் என்று பதிலளித்தார் அமைச்சர் mano thangaraj. பச்சை பாலை கைவிடும் முடிவிற்கு கடும் எதிர்ப்பு வரவே நாங்கள் முற்றிலும் கைவிடுகிறோம் என்று சொல்லவே இல்லையே என்று அந்தர் பல்டி அடித்தார் அமைச்சர் mano thangaraj. மிக்ஸாம் புயலின் போது போதிய முன்னேற்பாடுகளை ஆவின் நிர்வாகம் செய்யாததால் ஒரு புறம் மக்கள் பாலின்றி தவித்தனர். இன்னொரு புறம் தயாரிக்கப்பட்ட பாலை சரிவர விநியோகிக்க முடியாமல் ரோட்டில் பாலை கொட்டி வீணடித்தது ஆவின் நிர்வாகம். ஆனால் அமைச்சர் mano thangaraj பால் விநியோகம் சீராகத்தான் இருக்கிறது என்றே பேட்டி கொடுத்து கொண்டிருந்தார். அறுபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் புதிய குல்ஃபி மற்றும் ஐஸ்கிரீம் தொழிற்சாலை அமைக்கப்பட்டு உற்பத்தி அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பல குல்ஃபி வகைகள் உற்பத்தி நிறுத்தப்பட்டது. இப்போது வெறும் ஐந்தாறு வெரைட்டிகள் மட்டும் உற்பத்தி செய்யப்படும் நிலை. இதற்கு அறுபத்தைந்து கோடி ரூபாய் மக்கள் பணம் வீண்தானே. இப்போது வரை குல்ஃபிகளின் சப்ளை சரிவர செய்யாமல் தட்டுப்பாடு என்ற நிலையிலேயே உள்ளது. இதற்கு பல்வேறு காரணங்களையும் கூறி வருகிறது இந்த அரசு. கோடையில் புதிய வகை ஐஸ்கிரீம்கள் வரும் என்று நுகர்வோர்கள் எதிர்பார்த்திருக்க வந்ததோ ஐஸ்கிரீம்களின் விலை உயர்வு. ஆவின் நிர்வாக இயக்குனர் வினித் ஆவினில் நூறு வகை ஐஸ்கிரீம் இருக்கிறது, நடப்பாண்டில் இருபது சதவீதம் விற்பனையை உயர்த்துவோம் என்றெல்லாம் பேசினார். உண்மை நிலவரமோ நாற்பத்தி ஒன்பது வகை ஐஸ்கிரீம் மட்டுமே புழக்கத்தில் இருக்கின்றன, அதிலும் பல வகை ஐஸ்கிரீம்கள் ஸ்டாக் இல்லை என்றே பதில் வருகிறது என்கின்றனர் பொதுமக்கள்.
மக்களிடம் பெருமளவு வரவேற்பு பெற்றிருந்த aavin milk பிஸ்கட் விற்பனை நிறுத்தி வைக்கப்பட்டது. கோவையில் காமராஜர் காலத்தில் திறக்கப்பட்ட ஆவின் குளிரூட்டு மையம் மூடப்பட்டது. காரணம் பெரிய அளவில் பால் கொள்முதல் இல்லாததே. பல ஊழல்கள், தரமின்மை, நிர்வாக முறைகேடு, போதிய திட்டமிடல் இல்லாதது என்று இன்று லாபகரமாக இயங்க வேண்டிய ஆவின் நஷ்டத்தில் இயங்கி வருகிறது. திராவிட ஆட்சியில் நஷ்டத்தில் இயங்கும் இன்னொரு அரசு பொது நிறுவனம். ஆவின் மீது நம்பிக்கையை இழந்த பால் முகவர்கள் நாங்கள் அமுலோ நந்தினியோ பால் உற்பத்தியை தொடங்கினால் வரவேற்போம் என்று அறிக்கை விட்டுள்ளனர். மற்ற மாநில அரசு கூட்டுறவு சொசைட்டி பால் நிறுவனங்களை தமிழகத்திற்குள் வரவிடக்கூடாது என்று எதிர்த்த பால் முகவர்கள் சங்கம் இன்று வரவேற்கும் நிலைக்கு போயிருப்பது ஆவினின் மோசமான நிலையைத்தானே காட்டுகிறது. இந்நிலை நீடித்தால் ஆவின் மூடு விழாவை நாம் காண வேண்டி வரும். அரசு பொதுத்துறை நிறுவனங்களை அழித்து தனியார் நிறுவனங்களை வளர்க்கும் செயலை திட்டமிட்டு செய்து வருகிறது திராவிட மாடல் அரசு. இந்த சாதனையை செய்த திராவிட மாடல் அரசுக்கு பாலுக்கே பால் ஊற்றிய விடியல் என்று பெயர் வைக்கலாமா?